ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை சம்பந்தமாக பல வருடங்களாக இடம்பெயர்வு போர் காரணமாக அது மூடப்பட்டிருக்கிறது. அதை திறப்பதனூடாக பல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அதனூடாக காண காண முடியும். அதைவிட பல பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதனூடாக அந்த ஏழை மக்களுடைய பொருளாதார பிரச்சனையை நீக்க முடியும் என்பது இந்த என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த ஓட்டு தொழிற்சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை அமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
කර්මාන්ත ශාලාව එක්දාස් නවසිය අනූවේ දී තමයි අතෑරලා තියෙන්නේ L T T
L T T E யுத்த கால பகுதியில் இந்த தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கைவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் தொழிற்சாலையை மீள ஆரம்பிப்பதற்கு முயற்சிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. கடந்த நான்கு மாதங்களில் புதிய தலைவரின் தலைமையில் விரைவாக தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். தொழிற்சாலையின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். மார்ச் மாதம் ஏழாம் தேதி, அதாவது நாளை, இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதனூடாக அந்த பிரதேச மக்களுக்கும் வடமாகாண மக்களுக்கும் குறைந்த செலவில் செங்கல் மற்றும் ஓடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நாளாந்தம் ஐயாயிரத்தி எண்ணூறு கொள்ளவுடன் நூற்று ஐம்பது வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் முதலாவது கட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அமைச்சு தலையிட்டு இந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கான தயார்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அறிய தருகின்றேன்.
සූදානම් සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා කියලා දැනුම් දීමට කැමතියි.